வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது சிதறு தேங்காய் போடும் பழக்கம் எப்படி வந்தது தெரியுமா? தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி ஆகிய அசுரர்களையும் அவர்களின் கோட்டைகளையும் சிவபெருமான் அழிக்க புறப்பட்டார். அப்போது அவருடைய தேர் அச்சு முறிந்து தடை ஏற்பட்டது. விநாயகரை வணங்காமல் சென்றதால் தான் இந்த தடை என்பதை உணர்ந்து கொண்ட சிவபெருமான் உடனே பிள்ளையாரை நினைத்து வணங்கினார். மறுகணம் அங்கு தோன்றிய கணபதிக்கு உகந்த காணிக்கையை தருவதாகச் சொன்னார் சிவபெருமான். அப்போது முக்கண்ணனையே தனக்கு காணிக்கையாக தர வேண்டும் என்று கேட்டார் கணபதி. எனவே ஈசன் தன்னைப்போல் மூன்று கண்களும் சடையும் உடைய தேங்காயை கணபதிக்கு படைத்து அருளினார். அன்று முதல் தடைகள் வினைகள் யாவும் நீங்கிட விநாயகருக்கு தேங்காய் உடைக்கும் வழக்கம் ஏற்பட்டதாம்.